கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 28/12/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் சனி. வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனி பெருமான். குரோதி வருடம் மார்கழி மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை. தேய்பிறை துவாதசி. அதிகாலை 2:41 வரை, பின் தேய்பிறை திரையோதசி. அனுஷ நட்சத்திரம் இரவு 10:54 வரை, பின் கேட்டை நட்சத்திரம். தியாகியம் 55.40 நாளிகைக்கு சித்த யோகம். இன்று மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமி, திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர், அரியக்குடி ஸ்ரீனிவாச பெருமாள் இத்தலங்களில் அலங்கார திருமஞ்சன சேவை. இன்று கருட தரிசனம் நன்று. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: அஸ்வினி நட்சத்திரம் இரவு 10:54 வரை, பின் பரணி நட்சத்திரம். திதி திரையோதசி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:28. இன்றைய லக்னம் தனுர் லக்னம். இருப்பு 3 நாளிகை 13 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய பாட்டி வைத்தியம்: சப்பாத்தி பூ இலைகை கட்டிகள் மீது கட்டி வந்தால் உடைந்த கட்டிகள் குணமாகும். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் மேன்மை, ரிஷபம் வெற்றி, மிதுனம் நட்பு, கடகம் போட்டி, சிம்மம் சுகம், கன்னி தனம், துலாம் வரவு, விருச்சகம் முயற்சி, தனுசு உயர்வு, மகரம் கவலை, கும்பம் லாபம், மீனம் ஜெயம்.